நாங்கள் இந்த கேரவன் எடுத்துகிட்டு வந்தோங்க. இந்த பூங்காக்கு வந்தோம். இந்த பூங்கால நம்ம என்னென்ன பண்ணுறோம், என்ன எப்படி என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணோம், ஒரு நாள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Hello, welcome to our channel Madurai Couple in U S A. இன்றைக்கி நாங்கள் கேரவன் எடுத்துக்கிட்டு ஒரு பூங்காவுக்கு கிளம்புறோங்க. அந்த பூங்காவில் ஃபுல்லாக நம்ம என்னென்ன சுற்றி பார்க்கலான்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
அவங்கவுங்க ஜென்ரலாக ஆர்விலாம் ஓட்ட பயப்படுறாங்க, ஓட்டுறது இல்லைப்பா எல்லாருமே. ஜென்ரலாக ஆர்விக்கெல்லாம் டிரைவர் போட்டுடுறாங்க அதுக்குன்னு தனியாக.
நம்ம ஊர்ல ஆர்விலாம் டிரைவர் தான்.
அவங்கவுங்க. ஆமாம்
ஆக்சுவலா அந்த ஆர்வி வந்து நம்ம ஊர்ல கட் பண்ணிடுறாங்க பஸ் மாதிரி.
ஆமாம்
டிரைவர் கம்பார்ட்மெண்ட் தனியா, உள்ள தனியா.
ஆமாம்
ஸோ நீ வந்து டிரைவர் சீட்டுக்கு வரவே முடியாது.
ஆமாம், ஒரு அவங்களுக்கு செப்பரேட்டு சீட்டு.
ஒரு ஒரு
நல்லா அமைதியாக ஃபுல்லாக காட்டுக்குள்ளே, எல்லா பூங்காவும் நல்லா காட்டுக்குள்ளே இருக்கு.
நான் வரணும்னால இப்ப லைட்லாம் இது பூரா அவ்வளவு பெரிய காடு இது.
ஆ,
காட்டுக்குள்ள வந்தா
காட்டுக்குள்ளே வந்து உட்காரணும் அமைதியாக, நல்லா காற்று சுவாசிச்சுக்கிட்டு உட்கார வேண்டியதுதான்.
இதான் பார்க்கில் என்றாரம் பார்.
ஆமாம் ஆ
இதான் பார்க் தெரியுதா? இந்த எழுதிருக்கு பார், நேரா பார்.
ம் இருங்க இருங்க.
போஹா போன்ஹாம் ஸ்டேட் பார்க் அந்த எழுதியிருக்க.
என் பக்கமா உங்கள் பக்கமா?
ஓம் பக்கம் அந்த இருக்கு பார், போன்ஹாம் ஸ்டேட் பார்க்
ஆமாம் ஆமாம், அந்த இருக்கு.
தெரியுதா?
ஆ
ரோடு தெரியலம்மா.
ஆ, நான் ஆஃப் பண்ணிடலாமா? இருக்கட்டுமா? ம் அப்பா ரிவர்ஸ் எடுக்கிறீங்க. பார்க்க கொஞ்சம் பின்னாடி.
Your destination is on the right.
இது Hi, hello. This two. <laughs> Okay. Just I want to make sure I'm the two. This is two. Okay. So I need, huh? Oh, not real level? My God. <laughs> So this this driveway. So I have to come closer to it. This side close better. So drainage is back side. So I will be close this side. Thank you.
First காலையிலங்க ஃப்ரெஷ்ஷாக காஃபி போட்டு குடிச்சிருவாங்க, நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. நம்ம
இதெல்லாம் கப்பலை ஏன்னு போட்டிருக்கு.
ஏ வந்து ஏ ஃபார் அமுதா.
எங்க காமி
இந்த காட்டுறேன் பாருங்க. This is A for Amudha, this is N for Nagarajan. Sorry, எங்கள் ஹஸ்பண்ட் பேரு.
வச்சிருங்க வச்சிரு.
அவர் பேரை சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன் எப்பவுமே. அப்படி அந்த மாதிரி நம்ம கல்ச்சர், அப்போ அந்த காலத்து கல்ச்சர். அது ஒரு ஃபன்னு தான். உடனே சொல்லிட்டு சாரி சொல்லிட்டு எங்க ஹஸ்பண்ட் பேருன்னு சொல்றது, அது ரெக்கார்ட் பண்றது, அதெல்லாம் நேச்சுரலா வர்றதுங்க.
இப்போ என்ன பண்ற?
ம் இப்போ காஃபி போட போறேன் மைக்ரோவேவ்ல. மைக்ரோவேவ்லேயே போட்டு குடிச்சிட வேண்டியதான்.
எவ்வளோ வைப்ப? ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் தேர்ட்டி தேர்ட்டி செகண்டாக வச்சா இந்த பக்கம் ரொட்டேட் ஆகும், அந்த பக்கமும் ரொட்டேட் ஆகுமா? ரெண்டு பக்கமும் ரொட்டேட் ஆகும்போது ஈவனாக சூடாகும். அதுக்கு தான் தேர்ட்டி தேர்ட்டி செகண்டாக வைக்கிறேன் நான்.
என்ன காஃபி? நெஸ்காஃபியா?
நெஸ்காஃபி ஜஸ்ட்டு இது வந்து நம்ம ட்ரிப்புக்காக இப்படி அழகாக பாக்கெட் பாக்கெட்டாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அழகாக பிச்சு பிச்சு போட்டால் ஒவ்வொரு கப்புக்கும் ஒரு கப்புக்கு ஒரு இது அழகாக கட் பண்ணி போட்டோம்னா நமக்கு தாராளமாக ஒரு கப்பு கிடச்சிரும்.
ம். எப்படி இருக்கு காஃபி?
காஃபி நான் தானே போட்டேன், நீங்கள் தான் சொன்னேன் எப்படி இருக்குன்னு. ம் முறுக்கு எப்படி இருக்கு? முறுக்கு வீட்டில் செஞ்சல,
ம்.
வீட்டில் செஞ்ச முறுக்குக்கும் இந்த காப்பிக்கும் அட்டகாசமாக இருக்குது.
ஆ
காலையில் ஃப்ரெஷ்ஷாக காப்பி குடிச்சோன்னு வைங்க, அப்போ தான் நமக்கு வேலை ஓடும்.
ஆ காலையில் எந்திரிச்சோன்னா ஆறிக்கிட்ட ஒரு காஃபி குடிச்சிட்டோம்.
ஆமாம்,
அது வீட்டில் சாப்பிட்ட வீட்டில் பண்ண முறுக்கு நல்லா மொறு மொறு சவுண்டே எடுத்து வருது பாருங்க.
ம் நல்லா இருக்கா? நம்ம செஞ்ச முறுக்குலாங்க ஏங்க ஆறு மாதம் ஆனாலும் கெடாது, ஒரு வருஷம் ஆனாலும் கெடாதுங்க.
ம். இப்போ காலையில் நம்ம காஃபி குடிச்சிட்டு வாக்கிங் கிளம்பலாம்.
வாக்கிங் போகலாம்.
வாக்கிங் போயிட்டு வந்துட்டு
இந்த நம் நம்முடைய கேரவனில் இன்னைக்கு ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாம், ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கலாம்.
ஆ ஆ
இந்த பார்க் ஃபுல்லாக ரவுண்ட் அடிப்போம்.
ஆமாம்.
பார்க் ஃபுல்லாக நல்லா ஜாலியாக நடந்து, டிராஃபிக் இல்லாமல் பொல்யூஷன் இல்லாமல் நடந்து செல்வோம்.
ம் ஆ இது என்ன முறுக்கு? தேன் குழலா?
ம் தேன் குழல் பாவா. இது இதை திருநெல்வேலியில் தேன் குழல்பாங்க பாவா.
ம். ஆ.
இதை உடச்சி பார்த்தீங்கன்னா குழல் மாதிரி இருக்கும், உள்ள ஹோல் தெரியும், ஒரு துளை தெரியும்.
ம்.
அந்த துளை தெரிஞ்சால் நம்ம முறுக்கு வந்து நல்லா நம்ம மெஷர்மெண்ட்டு கரெக்ஷன் கரெக்ஷன் கரெக்டாக இருக்குது, அது நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். இப்படி துளை தெரிஞ்சிச்சுன்னா
ம் தெரியுது, அழகாக தெரியுது.
நல்லா இது வந்து நல்லா இருக்கும். அதுதான் இது பேர் தேன் குழலும்பாங்க. குழல் குழல் மாதிரி இருக்கு உள்ள அந்த ஹோல் தெரியும்.
சரி வா, இப்போ நம்ம வெளியே காலையில் மார்னிங் வாக் போகலாம்.
எப்பா சரியான வெயில் அடிக்குதே.
ஆ
சரி.
சரி, பார்த்து இறங்கி. இது வந்து ஒரு பக்கம் பள்ளம் ஜாஸ்தி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தி இருக்கும், பார்த்து பார்த்து.
ம்
ஆ ஆமாம், இதான் இந்த பக்கம் ஸ்லோப், இந்த பக்கம் கூட ஸ்லோப் ஜாஸ்தி.
எப்பா என்ன டெப்த்தாக இருக்கு பாவா. ம் ஆமாம் ஆமாம், லெவல் பண்ணுறது நம்ம லெவல் பண்ணாதான் ஒழுங்காக நிற்கும் வண்டி.
அதனால தான் லெவலிங் கரெக்டாக பண்ண. இல்லாட்டி வா இல்லாட்டி வண்டி என்ன இந்த பக்கம் தள்ளி நிற்கும், தள்ளி கதவை சாத்திடும்.
ஆமாம், மெதுவாக சாப்பிடு. சரியான வெயிலுங்க காலையில்.
இது நம்முடைய உட்கார்ற சேரு பெஞ்சு கொடுத்துருக்காங்க. அழகா இப்போ நமக்கு இப்போ எவ்வளோ அழகாக இப்போ உட்கார்ற பெஞ்சு. இப்போ இது வந்து உட்கார்ற பெஞ்சு நமக்கு என்ன, இது வந்து பார்பிக்யூ சுட்டு சாப்பிட்றதுக்கு கிரில்லு.
சரி,
இது வந்து நைட் ஃபயர் போடுற கிரில்லு. வா, எல்லாம் வந்திருக்காங்க. இங்கே வந்து இது கேம்ப் பண்ணுற மாதிரி வந்து கூட கேம்ப் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து ஆர்வி இல்லாதவங்களுக்கு, டே டைம் வர்றவங்களுக்கு, டே டைம் கேம்பிங் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட்டு காரில் வந்து இங்கே இருந்துட்டு அழகாக கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அப்படி இல்லை உட்காந்துட்டு அப்படி போயிடுவாங்க. இது பார்ட்டி மாதிரி.
ம்
இது இந்த இடத்துல இப்படி காரை இங்கே பார்க் பண்ணியிருக்காங்க, கார் அங்கே பார்க் பண்ணியிருக்காங்க. பார்க் பண்ணிவிட்டு பார்ட்டி ஹால் மாதிரி காரை பார்க் பண்ணியிருக்காங்க.
இது பார்ட்டி ஹால் மாதிரியா? ஜஸ்ட்டு ஒரு டென்ட்டு போட்டு
டென்ட்டு போட்டு அந்த ஒரு நல்ல ஷெட்டும் போட்டு அதில் எல்லாத்துக்கும் உட்கார்றதுக்கு சேர் கொடுத்துருக்காங்க.
சும்மா ஒரு ஏதாவது செலிப்ரேட் பண்ணிக்குவாங்க, ஒரு பர்த்டே. பார்க்கரோட ஆஃபீஸா?
இது பார்க்கோட ஆஃபீஸு. இந்த இடத்துல எல்லாம் பண்ண இந்த பார்க் ஆஃபீஸ் இங்கே தான் சார்ஜ் பே பண்ணுறது. இப்
ஓ, இந்த எது இந்த இந்த இதுக்கெல்லாமா, அந்த போட்டுக்கெல்லாமா, இந்த தங்குறவங்க போட்டு தங்குறவங்களுக்கு.
வர்றவங்கள போட்டுக்கு பே பண்ணுறது, இல்லாட்டி தங்குறவங்க பே பண்ணுறது எல்லாமே தான் பார்க்குடைய ஆஃபீஸு.
ஆமாம் ஆமாம்,
இங்கே தான் எல்லாம் பே பண்ணுவாங்க. இது பகலில் வர்றவங்களுக்கான கட்டடம், அதை வந்து எடுத்து இருப்பாங்க.
சரி. இப்போ காலையில் காஃபி குடித்து முறுக்கு வச்சு சாப்பிட்டுட்டாங்க. அழகாக சாப்பிட்டு நம்ம ஆச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டு அவக்கடா டோஸ்ட்டு பண்ணி இப்போ சாப்பிட்டாச்சு நம்ம. இது வந்து ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டு. இது உங்களுக்கு குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ரொம்ப சத்து நிறைந்தது. இதில் ஹெல்த்தி ஃபைபரு, ஹெல்த்தி ஃபேட் எல்லாமே நல்லா நல்லா இருக்குது. இது வந்து சுகர் பேஷண்ட்டு கூட ரொம்ப நல்லது. இது நீங்கள் இதில் விட்டமின் கே இந்த மாதிரி நிறைய விட்டமின் சிக்ஸு, பொட்டாசியம் எல்லாம் நிறைய இருக்குது இதில். இதை நீங்கள் நல்லா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை பற்றி நான் ஒரு வீடியோவில், அந்த வீடியோவில் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டுன்ட்டு இந்த அவக்கடா டோஸ்ட்னு நாங்கள் அந்த எங்கள் Madurai Couple in U S A upload பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இந்த ரெசிப்பியை பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இப்போ நம்ம எல்லாம் போய் வாக்கிங் போகலாம் வாங்க. வெளியே போய் நல்லா நடக்கலாம் வெளியே.
சரி, சாப்பிட்டு நம்ம வாக்கிங் கிளம்பலாம்.
ம்
இந்த பார்க் ரொம்ப நல்லா இருக்குது, வெளியே லேக்காக இருக்குது.
சரி, லேக்கை சுற்றி நடப்பான்.
நம்ம சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு லேக்கை சுற்றி நான் லஞ்சுக்கு முன்னாடி ஒரு லேக்கை ரவுண்டு போயிட்டு வந்துடுவோம்.
ஆமாம், ம் ஓகேங்க, thanks. வாங்க போகலாம்.
இந்த லேக்கை சுற்றிங்க நிறைய ட்ரையல் இருக்குது. அதில் ஃபுல்லாக அந்த டாட் டாட்டாக போட்டு காமிச்சிருக்காங்க பாருங்கள் அந்த மேப்பில். ஃபுல்லாக ட்ரையல் நிறைய இருக்குது. ஸ்விம்மிங் பிடிக்க இது மீன் பிடிக்கிறதுக்கு நிறைய அங்கங்கேயும் ஒரு பிளேஸு நல்ல டெக்கு மாதிரி போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அதில் அப்புறம் இந்த போட்டு பெடலிங் ரெண்ட்டு போய் எடுத்து பெடல் பண்ணி போகிறதுக்கு நிறைய அந்த ரெண்ட்டு இருக்குது, நிறைய வச்சுருக்காங்க. சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் வச்சு அழகாக அதில் நல்லா எல்லோரும் பே பண்ணி அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் ஓட்டுறதுக்காங்க. இந்த லேக்கில் நல்ல பெரிய லேக்காக இருக்குது, நல்லாயிருக்கு.
இந்த பெடலிங் போட் இங்கே இருக்குது.
ஆமாம், சொல்லுங்க.
அங்கே அங்கே கொஞ்சம் பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ம். அமுதா, இன்னைக்கு டின்னர் என்ன?
இன்னைக்கு சாம்பார் ரைஸுங்க.
ஆ
அது மில்லட்டில் பண்ணதுங்க. மில்லட் சாம்பார் ரைஸுங்க.
ஆஹா, புதுசாக இருக்கு.
சிறுதானியம் சிறுதானியம் சாம்பார் ரைஸு சிறுதானியத்தில் பண்ணது.
ஆ ஆ ஆ
இது ரொம்ப நல்லது ஆக்சுவலாக. இதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மி, ரொம்ப நல்லது. பாவா இன்னைக்கு சாம்பார் ரைஸ் பண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் பாவா.
ஆ
இது வந்து சிறுதானியத்தில் பண்ண சாம்பார் ரைஸு.
ம்
இது சிறுதானியம் வந்து ரொம்ப நல்லது பாவா உடம்புக்கு நமக்கு.
ம் ம்
ரைஸை கம்பேர் பண்ணும்போது இதில் லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் பாவா.
ம்
இதில் இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் போட நல்லா வரும் பாவா, ரொம்ப நல்லா இருக்கும் பாவா.
ம் ஆ ம்
நான் நிறைய பண்ணியிருக்கேன் பாவா அது. அப்புறம் வந்து நீங்கள் தான் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா பாவா?
ம் தோசை தோசை வந்து அது சொல்லவே முடியாது.
சாப்பிட்ருக்கீங்களா? ஆ சூப்பராக. ஆ அழகா சிறுதானியத்தில் பண்ண.
அது சிறுதானியத்தை பண்ணதா ரைஸில் பண்ணதான் வித்தியாசமே தெரியாது.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இதுக்கு சைட் டிஷ் பாவா இது கருவேப்பிலை துவையல்.
ம்
கருவேப்பிலையும் தேங்காவும் வச்சு அரைச்ச துவையல் பாவா இது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இது வந்து சேவு பாவா, காராச்சேவு, பெப்பர் காராச்சேவு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது நம்ம வீட்டில் பண்ணது, வீட்டில் பண்ணி கொண்டாந்தோம். இதை வச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, சுள்ளுன்னு சோறு இறங்கிரும் பாவா, டக்கு டக்கு டக்குன்னு. இந்த கருவேப்பிலை துவையலுக்கும் இந்த காராச்சேவுக்கும் சாம்பார் ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும் பா காம்பினேஷன். சாம்பார் ரைஸுக்கு இந்த கருவேப்பிலை துவையலும் இந்த பெப்பர் சேவும் ரொம்ப சூப்பராக இருக்கும்பா காம்பினேஷன்.
ம் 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 இப்போ நம்ம சீக்கிரம் டின்னர் சாப்பிட்லாம்.
டக்குன்னு சாப்பிட்றலாம் பா. ஆமாம்
நம்ம டின்னர் சாப்பிடும்போது நம்ம பார்த்தா டி நம்ம ஆர்வியை இப்படி எல்லாமே க்ளோஸ் பண்ணிடணும்.
ம்
ஏன்னா ராத்திரி நேரத்தில் நம்ம பின்னாடி கர்டன்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள்.
ஆமாம்
நம்ம ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுக்கு தெரியாத மாதிரி.
ஆமாம்
ஏன்னா வெளியில் யாருக்குமே ஒரு ப்ரைவசிக்காக அதே மாதிரி லைட்டு வெளியே தெரியாதுங்க.
ஆமாம்.
அழகாக கர்டன்ஸ் முன்னாடி போட்டு சொல்லு.
Light night nine ஓ கிளாக் மேலே போடக்கூடாது. எல்லாருமே வெளியே வெளியெல்லாம் ஆனிங்லாம் ஆன் ஆகக்கூடாது. எல்லாமே க்ளோஸ் ஆகி அவங்கவுங்க silent hour nine hours nine o'clock மேலே. ஸோ எல்லா லைட்டு கீட்டெல்லாம் அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க கர்டன்ஸ் போட்டுட்டு அவங்க அடுத்தவங்க தூக்கத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கணும்.
ம் இப்போ சில பேர்லாம் வந்துட்டாங்க பார்.
ஆ
பார்க் வந்துட்டு ரெண்டு மணிக்கு வெயிட் பண்ணுறாங்க பார்.
வெளியே நிற்கிறாங்களா?
அந்த இந்த பக்கம் ஓ பக்கம் பார், மூணு மூணு ட்ரெய்லர் கொண்டாந்துட்டாங்க பார்.
ஆமாம். ஆஹா,
போய் பார்த்துட்டு இருப்பாங்க அந்த பார்க்கு காலி பண்ணிட்டாங்களா, காலி பண்ணா உள்ள உள்ள போயிடுவாங்க.
ஆ ஆமாம், க்ளீன் பண்ண டைம் கொடுக்கணும்ல.
அது என்ன கிளீனிங் ஒன்றும் இல்லை சொல்லி அவங்க பார்க்கில் கேட்டால் ஓகேன்றுவாங்க.
ஆ வந்து செக் பண்ணுவாங்க. அண்ணா. ஆ
இந்த பிரிட்ஜு பாரு, ஒரு ஒரு வண்டி இன்னொரு வண்டி அங்கே வந்து நின்று தான் ஆகணும். எதுக்கு அப்படி தெரியுதா?
ஆமாம்.
ஒரே வண்டி தான் போகும்.
அப்பா வளையுது.
ஃப்ரண்ட்ல பாரு, ஃப்ரண்ட்ல காமி பாரு.
ஆமாம், பார்க்கை விட்டு கிளம்பியாச்சு நம்ம.
ஆமா,
அவ்வளோதான், நாளைக்கு ஆஃபீஸுக்கு ஓட வேண்டியதான் நீங்கள். ஆ
இங்க பாரு எவ்வளவு பேர் பண்ணலாம் பாரு சைட்ல. உன் பக்கம்டா.
ஆமாம் ஆமாம்.
ராத்திரி நேரத்துல வந்தோம்னா ஜஸ்ட் லேசா ஸ்லிப் பண்ணா போச்சு.
ஆ
இங்க இங்கெல்லாம் லைட்டே இருக்காது.
ஆ டெப்த்து ரொம்ப தெரியும் இருக்கா? எனக்கு அவதே தெரியலப்பா.
டெப்த்துன்னு இல்ல, வண்டி என்ன ஆயிரும், டபக்குன்னு இறங்கிச்சுன்னா வண்டி எடுக்க முடியாது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படி சாஞ்சிக்கணும் வண்டி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும்
அந்த தண்ணி ஓடுற பாதை அது.
இல்ல. ரோட்டுக்கு வந்து தண்ணிக்காக அப்படியே வளைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரோட்ல தண்ணி நிக்க கூடாதுன்னு இருக்காங்க.
ஆ
ரெண்டு பக்கம் இது கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் வீட்டை வீட்டை கட்டிட்டு இருக்காங்க சைடுல. இந்த உன் பக்கம் பாரு, காட்டுல வீட்டை வீட்டை கட்டிக்கிட்டு
ஆமாம் ஆமாம்.
நேரா பாரு. இதுதான் கண்ட்ரி சைடுன்றது.
ஆமாம்
நான் முதல்ல அப்படியே கிராமத்துல வீடை கட்டிக்கிட்டு அப்படியே இருப்பாங்கல்ல, அதுதான் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். இது ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப். அவங்க இங்கே ஏதாவது பக்கத்தில் வேலை இருக்கும் அவங்களுக்கு,
இல்ல அவங்க எல்லாம் இந்த நிலம் வச்சிருக்குது, ஆடு மாடு வந்து அப்படியே பண்ண மாதிரி வச்சிருப்பாங்க. ஃபார்ம் மெயின்டெனன்ஸ் பண்ண பண்ண பெருசா பண்ண வச்சிருப்பாங்க.
அதை மெயின்டைன் பண்ணுறவங்க.
அதுவே நல்ல லாபம் இந்த ஊர்ல.
இதெல்லாம் கிராமத்தில் உள்ள ரோடுங்க, சின்ன சின்ன சைடு ரோடு இல்லை, அது ஃபார்ம் ரோடு. ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கவங்க இந்த பக்கத்தில் பேசாம வீடு கட்டி உட்காந்துருவாங்க போல எனக்கெல்லாம்.
இருக்கு. இந்த ரோடுக்கு
அதில் கூட நீட்டாக இருக்குது ரோடு, எவ்வளோ அழகாக இருக்குது.
எவ்வளவு கிளீனா ரோடு போட்டு வச்சிருக்காங்க பாரு.
ஆமாம் ஆமாம். ஆ thanks for வாட்சிங்க. இவ்வளோ நேரம் எங்களோட ட்ராவல் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் Madurai Couple in U S A சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த அடுத்த வீடியோவில் வேறு ஒரு இடத்துல நம்ம பார்க்கலாம். தேங்க்ஸுங்க. Thanks a lot.